எம்மா, இன்னைக்கு தூத்துக்குடியில கண்டிப்பா மழை பெய்யும். நியூஸ் வச்சு பாப்போமாம்மா. ஆமாட்டி, மழை பெஞ்சு வெள்ளம் வந்துரும்ல, அதனால தான் உங்களை பாதுகாப்பா வீட்டில் வைக்கணும்னு அரசாங்கம் லீவ் விடுது. அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி வீட்டுக்குள்ள உட்காந்து படிக்கணும். நல்லா தண்ணிக்குள்ள போய் ஆட்டம் போடுறீங்க, ஆட்டம். ஏம்மா, நியூஸை வச்சு பாரம்மா. தமிழ்நாட்டில் தொடர் மழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஐயா, ஜாலி ஜாலி ஜாலி. எம்மா, இதுக்கு தான் நியூஸ் சொன்னேன் பத்தியா? அதுக்கு ஏன்டி உயரத்துல ஏறி நின்னுட்டு இருக்கு? கீழே காலை நிக்காத தரையில. குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்கா தொங்குதடி லொலக்கு, எங்களுக்கு ஸ்கூல் விட்டாச்சு லீவு. ஏட்டி, என்ன சின்ன ஸ்கூல் லீவா? ஏட்டி, லீவுன்னு அங்கிட்ட இருந்து இப்படி வந்து சார்ஜ். ஏட்டி, அம்மா கை ஏற்கனவே வலியா இருக்கு. பாட்டி, ரெண்டு பேரும் சமையல் பண்ணி தின்னுங்க, அம்மா போய் தூங்க போறேன். அசுக்கு பிசுக்கு அப்பல விட்ட தும்முக்கு. ஏம்மா, இவ உங்க வய இல்லம்மா, என் காயும் சேர்த்து இழுத்துட்டு எப்படி நிக்க பாரு. என் காலு அந்தரத்துல பறந்துகிட்டு இருந்த மாதிரியே இருக்குது. ஆமா, இல்லாட்டனா இவ பறக்கவே மாட்டான். எம்மா எம்மா, இந்த மழைக்கு எம்மா எக்கில் ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி பண்ணித்தாம்மா. சுட சுட பண்ணித்தாம்மா, சூப்பராக இருக்கும்மா. ஆமா டீ, சுட சுட பண்ணி தரேன் டீ. மீன், வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் வெட்டி கூட அம்மா சுட சுட உனக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ணி தரேன், சரியா? ஏம்மா, இதை வெட்டி கொடுத்துட்டு இருந்தேனே, இதுக்கே 1 மணி ஆயிரும். நானும் தங்கச்சி எப்படி விளையாட போகிறது? ஏடி, நானும் ஹெல்ப் பண்ணுறேன் டி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டி கொடுப்போம். அம்மா சுட சுட ஃப்ரைட் ரைஸ் வச்சு தருவாங்க, சாப்பிடுவோம். ஏட்டி, என்ன நீ ஹெல்ப் பண்ண போறியா? அதான் இந்த பனி தூத்துக்குடியிலலாம் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன்டி. நீலாம் உதவி செய்யறேன்னு வந்திருக்க பத்தியா? ஏட்டி, ரெண்டு பேரும் பேசியே நேரத்தை பக்கத்தை வந்து ஊறி வெங்காயத்தை. ஏம்மா, நான் தக்காளி வெட்டுறேன், தங்கச்சி வெங்காயம் வெட்டுவானே. தேவைன்னா நீ வெங்காயத்தை வெட்டு, நான் தக்காளி வெட்டுறேன். நல்லா ஆளை போற ஆளை நல்ல சொகுசா வேலை பார்ப்பாங்க இவங்க மட்டும். சீ சீ, இதுக்கு போய் ரெண்டு பேரும் சண்டை போடல. இவளுக்கு ரெண்டு பேரும் செய்யறதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம். சை, இதற்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரி ரத்தினகுமாரி, பாலகுமாரி ரத்தினகுமாரி. அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ. பிளான் சக்சஸ் ஒரு வழியா.